Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் கமருதீன் உனக்குள்ள இவ்வளோ திறமையாடா அப்படின்ற மாதிரி நம்மளே ஒரு மெய் சிலிர்க்க வச்ச ஒரு தருணத்தை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. கமருதீன் கிட்ட இந்த மாதிரி டேலண்ட்லலாம் கூட வெளியே காமிச்சிருக்கலாமோ அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்கு வந்துச்சு. அப்படி என்ன கமருதீன் பண்ணிட்டா நீ இவ்வளோ புகழ்ற அப்படின்றத நீங்க கேட்குறீங்களே, அதை பத்தியும் பேசுவோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பிராங்கை இன்னொரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான திட்டம் நடந்துட்டு இருக்குது மக்களே. ஸோ அந்த பிராங்க் நம்ம நேற்று பார்த்தோம்ல, அது இன்னும் முடிய போறது இல்லையா. இந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே திரும்பியும் கண்டினியூ பண்ண போறோம். அதை எடுத்துன்னு போயிட்டு கெஸ்டா வந்த தீபக் கிட்ட பல விஷயத்த உடைச்சிட்டு இருக்காரு. என்னையா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னொரு பக்கம் அசிஸ்டன்ட் மேனேஜர் பதவியை இப்பதான் முழுமையாக பயன்படுத்தும் பார்வதியை பாக்குறேன். நேத்து எங்க போயிருந்தாங்க, ஆள் அட்ரஸே காணுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பாத்திரலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் பணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பாக்குற அனைவருமே மக்களே தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பாருங்க மக்களே. நீங்க போடுற லைக்கு மூலியமா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணிருங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் அப்படியே அந்த பதவியை பறிச்சு ஒரு பக்கம் விக்ரம் தலைமை ஏற்றதுக்கு அப்புறம் எல்லாமே அப்படியே ஸ்மூத் டைரக்ஷன்லயே டிராவல் பண்ண ஆரம்பிக்குது. அதுல குறிப்பா கமருதீன், ஏன்னா நேத்தே சொல்லிட்டு இருந்தாங்க கமருதீன் பெருசா வெளியே தரல அப்படின்றது நேற்று நைட்டு டிஸ்கஷன்ல பேச்சுவார்த்தையில அடிபட்டது. இன்னைக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, தீபக்கை வெளியே கார்டன் ஏரியால உட்கார வச்சுட்டு கமருதீன் தீபக்கை ஸ்கெட்ச் பண்றார். எப்படி ஸ்கெட்ச், அந்த ஸ்கெட்சு பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தீபக் அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காரு அந்த பொசிஷன்ல. உட்கார்ந்துட்டு அந்த ஸ்கெட்ச் பண்ண அந்த போட்டோவை பார்க்கும்போது வேற மாதிரி இருந்துச்சுங்க. ஸோ அந்த அந்த காமன் ஃபோக்கஸ்டாக அதை வந்து வரைகிறதுன்றது ரொம்ப கஷ்டம். சிந்தனையை செதற விடாமல் அந்த ஸ்கெட்சை பண்ணி கமருதீன் கலக்கிட்டான். அச்சசலா இருக்கு. நானும் சரி ஏதோ ட்ரை பண்ணுவாரு போல சரி அப்படின்னு நான் பார்த்துட்டு இருந்தா அவுட்புட்டை பார்க்கும்போது அந்த ஃபேஸா இருக்கட்டும், அந்த ஆர்ம்ஸு ட்ரெஸ்ஸுன்ற மாதிரி அழகா எடுத்துன்னு வந்தாரு. இத்தனை நாள் இந்த டேலண்ட் எங்கடா வச்சிருந்த நீ அப்படின்ற மாதிரி இருந்தது. உடனே இது இவர் வந்து பார்த்துட்டு யாரு யாரு ஐயோ பேர் மறந்து போச்சு, பட்டு தீபக் தீபக் பட்டுன்னு தீபக் வந்து பாத்தீங்கன்னா அதை பார்த்துட்டு, டே இந்த அளவு உன் திறமை இருக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த திறமையெல்லாம் விட்டுட்டு நீ வந்து திறமையை வேஸ்ட் பண்ணிட்டு இருந்திருக்கேடா, இத்தனை நாளா நீ சரியில்லடா அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி பண்றா, உன் டேலண்ட்டை ஷோகேஸ் பண்றா, மற்றதெல்லாம் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தேன், இதுல அடுத்த கட்டத்துக்கு இதை நகர்ற மாதிரி வேலையை பாருன்ற மாதிரி சொல்லி அதை எடுத்துன்னு போய் மஞ்சரி கிட்ட காமிச்சோன்னே மஞ்சரி சி சீரியஸ்லி you அப்படின்ற மாதிரி பயங்கரமா பண்ணிட்டேன், நான் ஒரு அரை மணி நேரம் உட்கார்றதுக்கு சோம்பேறியா விட்டேன், பட் இந்த அரை மணி நேரம் உட்கார்ந்ததுக்கு ஒர்த்து தான், நல்லா தான் வரைஞ்சு கொடுத்துருக்கேன்ற மாதிரி சூப்பரா எல்லா வீட்டு வீட்டுல இருக்கிற எல்லாருக்கிட்டையும் தீபக் போய் காட்டுறாரு. ஒட்டுமொத்த வீடுமே அவனுடைய அந்த அந்த ஐ மீன் அந்த வரை வரைபடத்தில் சாரி அந்த தீபக்கோட வரைபடத்தை பார்த்து எல்லாரும் ஷாக் ஆயிட்டுங்க. இது கமருதீனா கமருதீனா கமருதீனான்ற மாதிரி எல்லாரோட ரியாக்ஷனும் இருக்கு. ஸோ கமருதீன் இந்த மாதிரி டேலண்ட்டை ஷோ கேஸ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும், சீரியஸ்லி சூப்பராக பண்ணியிருக்கீங்க வேற மாதிரி அப்படின்றது எனக்கு தோணுச்சு. ஒரு பக்கம் இது, இன்னொரு பக்கம் பிரவீன் என்ன பண்றாரு, டைரக்டா போயிட்டு நம்ம தீபக் கிட்ட சொல்றாரு, ஆனா நேத்து ரொம்ப நாளா எனக்குள்ள ஒரு ஆசை இருந்துச்சுன்னு ஆசை என்னன்னா எனக்கு இந்த வீட்டில் என்னோட எல்லா எமோஷன்ஸையும் காட்டணும், அதுக்கு ஒரு பிராங்க் பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்ணி நேற்று ஒரு பிராங்க் பண்ணோன்னே பயங்கரமா ஹிட் ஆயிடுச்சு. அதுல வந்து பழின்னு ஒன்று விட்டானே, பழின்னு அடி அடியானாது நிஜமால அடி உழுந்து இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு. நேற்று அப்படியே உண்மையை சொல்லாம மறைச்சு வச்சிருக்கோம் இது வரைக்கும். ஏன்னா உண்மையை சொன்னா அது கெடுத்துரும், டாஸ்க் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணி எடுத்துட்டு போயிடலாம், அதுக்கான ஸ்கோப் இருக்காதுன்னு தெரிஞ்சு நாங்கள் அப்படியே பொய் சொல்லாம அதை உண்மையை உடைக்காம அப்படியே பொய் சொல்லி ஏமாத்திட்டு போயிட்டு இருக்கோம், டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சரி ஓகேடா இப்ப என்ன பண்ண போறேன்ற மாதிரி தீபக் கேட்க, இல்ல அடுத்ததா திரும்ப அந்த பிராங்கை கண்டினியூ பண்ணலான்ற ஐடியால இருக்கும், திரும்ப வந்து நான் அவனை ஒரு அடி அடிக்கணும், அவன் என்ன அடிச்சான்ல திரும்ப நான் அவனை அடி அடிக்கணும், அப்பதான் இது சரிப்பட்டு வரும், அடுத்த கட்டத்துக்கு போகும்ன்ற மாதிரி உட்காந்து டிஸ்கஷன் பண்றாங்க. ஸோ ஒரு பக்கம் நான் அடி வாங்கினா திரும்ப கொடுக்கணும்ல, அதை திரும்ப கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்த பண்ண போறேன்ட்டு ஆக மொத்தத்துல இந்த வாரத்துல வீக் வீக் டேல ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உடனே கேட்டு ஏன்டா அப்படின்னா, ஸோ நீங்க பண்ணுங்க, பட் இப்போ இந்த நிலமையில பண்ணீங்கன்னா நான் எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு தெரியாது, நீங்க பாக்க நீங்க பண்றதை பொறுத்து தான் நான் சொல்லுவேன்ற மாதிரி தீபக் சொல்ல, சரி இருங்க நான் யோசிக்கிறேன்ன்ற மாதிரி இவர் யோசிக்கிறார். உடனே தீபக் என்ன சொல்லிட்டாரு, இப்போ நாங்க கொஞ்சம் ஃப்ரீடமா விட்டுருக்கோம், அதனால நீங்க உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கலான்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்க எந்நேரத்தில் எப்போ வேணாலும் ஸ்ட்ரிக்ட் பண்ணலாம், எப்போ வரதுனாலும் டைட் பண்ணலாம், அப்புறம் இது ஆச்சு இது ஆச்சு குத்துது கொடாயுதுன்னீங்கன்னா நான் பொறுப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தீபக் வந்து அப்படியே ஒரு சைலண்டா ஒரு எச்சரிக்கை போட்டு விட்டாரு. ஏன்னா பிரியங்கா வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த அடுத்த கட்ட வேட்டையை ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு பெருசா கண்டென்ட் இல்லைன்றது தான் திவ்யாவை பேஸ் பண்ணி ப்ரோமோ வந்திருக்கு. இது ஒன்னா, இது நொடிஞ்ச உடனே சரி ஓகே நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ தீபக்லாம் வீட்டை விட்டு பேக் பண்ணி வெளியே போறாங்களோ அடுத்த செகண்டே இந்த ஒரு பிராங்கை எக்ஸிக்யூட் பண்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அப்போ அந்த பிராங்க் வந்து வீக்கெண்ட் வரையும் தொடரும் அப்படின்றது உறுதி ஆயிடுச்சு. பரவாயில்ல, அந்த பிராங்கை மெயின்டைன் பண்றது நல்ல விஷயம் தானே. Super super super. Bigg Boss டீமுக்கே இதை வச்சுதான் ஐடியா கொடுத்துருப்பார் போல இருக்கு பிரவீன், அதனாலதான் அந்த சீக்ரெட் டாஸ்க்குமே வந்திருக்குன்ற மாதிரி நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இது ஓகேவா? அடுத்து என்ன பண்றாங்க, நம்ம பார்வதி அக்கா இருக்காங்கல்ல, இன்னைக்கு தான் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராகவும் ரொம்ப ஒரு பயங்கரமான ஆளா வந்து தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நானே ஷாக் ஆயிட்டேன், என்னது இது, நேத்து இந்த மாதிரி ஒரு வேலையிலும் பார்வதி காணுமே. நேத்து திவ்யா வந்து வேலை பார்க்கும்போது சொல்ல கூட போய் செக் பண்ணிட்டு வான்னா கூட போய் பார்க்கல. அதுக்கப்புறம் திவ்யா பல இடங்கள்ல சமையல்ல இருந்து எல்லா இடங்களும் என்னதான் திவ்யா வாய் பேசி கத்துனாங்களோ ஆட்டிடியூட் காமிச்சாங்களோ, ஆனா அந்த மேனேஜர் பொசிஷனுக்கு தாண்டி சில பல வேலைகள்லாம் பண்ணாங்க. கிச்சன்லயா இருக்கட்டும் இதுலயா இருக்கட்டும் பல வேலைகள் பண்ணாங்க. ஆனா நேத்து பார்வதி எந்த வேலையும் பெருசா பண்ணல, உட்கார்ந்து ரவுண்ட் அடிச்சுட்டு அவங்க இப்படி பண்றாங்க இவங்க இப்படி பண்றாங்கன்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்களே தவிர்த்து பார்வதி பண்ணல. ஏன்னா அவங்க சொன்னதானே, நான் மொத்தமா மேனேஜரை வச்சு செய்ய போறேன்னு பார்வதி சொல்லிட்டு போன விஷயம் தானே, சொல்லிட்டு போன விஷயத்துக்கு தான் இங்க வச்சு அடின்னு செஞ்சு விட்டது. இன்னைக்கு விக்ரம் வந்தோடனே விக்ரம் கடிவுல பார்வதி பண்ற வேலையை பார்க்கணுமே, இதுதான் பார்வதியா அப்படின்ற மாதிரி நம்பரே ஆச்சரியப்படுற அளவுக்கு பார்வதியோட வேலை திறமைகள், அவங்களுடைய அந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் ஸ்கில்லு இதெல்லாம் பார்க்கும்போது நல்லாதாம்மா பண்ற நீ, ஆனா ஆளுக்கு ஏற்ற மாதிரி பண்றமா சூப்பரா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பார்வதி போட்ட பிளான் சக்சஸோ சக்சஸ் அப்படின்ற மாதிரி தான். ஆனா இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, இது நடந்ததா, ஸோ அங்க ஒரு திரும்ப கெஸ்ட் கிட்ட இருந்து கம்ப்ளைண்ட், கிச்சன் ஏரியா பாருங்க அழுக்கா இருக்கு, ஈ முக்கிது, இதெல்லாம் இருக்கு அப்படிங்கும்போது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட், அதுல குறிப்பா அந்த கிளீனிங் டிபார்ட்மெண்ட் சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த இடத்துல கிளீன் பண்ணோம் அப்படின்றதுக்காக அங்க பிரஜன் கிட்ட போறாங்க. பிரஜன் வந்து ஆட்டிடியூடு திமிரோட பேசக்கூடாது. ஒருத்தவங்க வந்து அட்வைஸ் பண்றாங்க, அந்த யூஜி கேட்க அதை நாங்க பண்ணிட்டோம், கரெக்டாக தான் பண்ணிட்டுருக்கோம், என்ன பண்ணோம் எப்படி பண்ணோம் அப்படின்னா மாதிரி ஒருத்தர் பேசுறாங்கன்னா அதுக்கு மதிப்பு கொடுத்து பேசணும். அப்ப நீங்க பேசும்போது நான் என்ன கேட்கிறேன் பிரச்சனை, நாங்க உங்களுக்கு எதிராக பேசும்போது எப்படியே தலையாட்டிக்கின்னு இப்படி பண்ணிட்டு பேசினா நியாயமா இருக்குமா? ஸோ நீங்க ஒருத்தர் பேசுறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மரியாதை கொடுத்து பேசுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஆனா என்ன கர்மா is boomerang மக்களே, நீங்க என்ன பண்றீங்களோ அது திரும்ப வரும். ஸோ பார்வதி பண்ணதே இப்போ பார்வதிக்கு திரும்ப திரும்ப வருதுல்ல, அதே மாதிரி பிரஜன் பண்ணது பிரஜனுக்கு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பட் அது கொஞ்சம் ஒஸ்டா இருந்துச்சு, அதை கொஞ்சம் மட்டும் இது பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னொரு பக்கம் நம்ம அமித் அமித் வந்து என்ன பண்றாருன்னா பார்வதிக்கு போய் அட்வைஸ் பண்றாரு. சூப்பர் பார்வதி, நீ பேசின பாரு இதுதான் பாயிண்ட், இதே மாதிரி பேசு, வேற மாதிரி பாயிண்ட் எங்க வைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி அழகா வச்சுட்டு போனோம், கலக்கற நீ அப்படின்னும் போது எல்லாம் உங்களிடம் இருந்து கற்றுக்கொண்டதுதான், நீங்க சொல்லி கொடுத்தது தான் நான் இப்ப பண்ணிருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி மாத்தி இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கேன்ற மாதிரி ஐஃபைலாம் போட்டுக்கிறாங்க அமித்தும் பார்வதி. ஸோ அமித் பார்வதிக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் உருவாவதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இவரு அந்த அமித், பார்வதி, வியானா, திவாகர் இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா தெரிகிறது அப்படின்றது மட்டும் கிளியர் கட்டா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது மக்களே. இன்னொரு பக்கம் அமித் கொடுத்த ரோல்ல வந்து ஜக்குசில மஞ்சரி வந்து காலை அந்த மாதிரி, ஐ மீன் என்னன்னு அது தெரில, காலுக்கு வந்து வாஷ் பண்ற மாதிரி பெடிக்யூர் மெனிக்யூரா அதை போட்டு அங்கே ஹாட் வாட்டர்ல வச்சு மசாஜ் பண்ற மாதிரி அதை பண்ணிட்டு இருக்கும்போது வந்து பேக்ரவுண்ட்ல அமித் பாட்டு பாடினதெல்லாம் அருமையோ அருமை, நல்லா இருந்துச்சு. ஸோ லைவ் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைன்றது தான் பிக் பாஸே சீக்ரெட் டாஸ்க் எடுத்துன்னு வந்திருக்காரு. இந்த பாட்டு கேட்கறதுக்குலாம் நல்லா இருந்தது, கொஞ்சம் போரிங்காக போகுதுன்றதால தான் சீக்ரெட் டாஸ்க் எடுத்துன்னு வந்து ஏதாவது மாட்டி விடலான்ற மாதிரி வேலை பார்த்துருக்காரு போல. அது எப்போ வருது, என்னெல்லாம் நடக்குதுன்றதை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.